ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோன்னா, இது சனிக்கிழமைக்கு எடுத்தது தான். காலையில் டிஃபன் வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா எங்களோட க்ளீனிங் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். நேற்று வீடியோவில் வந்து நான் கேட்டிருந்தேன் ஒரு ரெண்டு சந்தோஷமான விஷயம், என்னோடய ரொம்ப நாள் ஆசை வந்து நிறைவேற போகுதுன்னு சொல்லியிருந்தேன். அதை என்னென்னு கெஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். அதில் ஒரு விஷயம் மட்டும் நிறைய சிஸ்டர் வந்து கரெக்டாக வந்து சொல்லியிருந்தாங்க. டிவி வாங்க போகிறீங்களான்னு சொல்லி சில பேர் வாங்கிட்டீங்களான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அது ரொம்ப நாள் ஆசை இல்லை. அது ஒன்று வந்து பார்த்திங்கன்னா டிவி தான். டிவியை வந்து வாங்கியாச்சு. அதை என்ன டிவி வாங்கினோம், என்ன மாடல் அப்படிங்கிறதெல்லாம் நான் கண்டிப்பாக வந்து விலாகில் வந்து ஷேர் பண்ணுறேன். இன்னொரு என்னுடைய ரொம்ப நாள் ஆசை வந்து பார்த்திங்கன்னா அது என்னங்கிறத நான் விலாகில் வந்து சொல்லியிருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். அதில் ஒரு சிஸ்டர் வந்து கரெக்டாக ஒரு 5 விஷயம் சொல்லியிருந்தாங்க என்னோடய ரொம்ப நாள் ஆசை என்னென்னங்கிறது. அந்த கமெண்ட் படிக்கும்போது பரவாயில்ல, நம்ம வீடியோஸ் நிறைய பேர் வந்து தொடர்ந்து பார்க்குறாங்க, என்னோடய ஆசைகள்லாம் என்னென்னங்கிறதெல்லாம் நிறைய பேர் வந்து தெரிஞ்சு வச்சுருக்கீங்கிறதெல்லாம் இந்த கமெண்ட்ஸை வந்து பார்த்து படிக்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நிறைய பேர் வந்து தொடர்ந்து நம்ம வீடியோஸ் வந்து பார்க்குறீங்க, ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்க்குறீங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுக்கு கமெண்ட் பண்ணவங்கள கரெக்டாக நிறைய பேர் என்னோடய ஆசைகளெல்லாம் கரெக்டாக சொல்லியிருந்தீங்க. டைலரிங் கிளாஸ் போக போகிறீங்களா, ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்க போகிறீங்களாங்கெல்லாம் கரெக்டாக வந்து சொல்லியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதிலும் குறிப்பாக இன்னொரு சிஸ்டர் வந்து உங்களுடைய ஆசைகள் ஒரு 5 சொல்கிறேன்னு சொல்லி கரெக்டாக சொல்லியிருந்தாங்க. டிவி, ரொம்ப தூரம் ட்ராவல், அதுக்கப்புறம் ஸ்டாண்டு, அதாவது வீடியோ எடுக்கிறதுக்கு ஸ்டாண்டு, பழைய வீட்டுக்கு போக போகிறீங்களா, அதுக்கப்புறம் இன்னொன்று மெயினாக வந்து கோயிலில் இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு செஞ்சு போட போகிறீங்களான்லாம் வந்து கரெக்டாக கேட்டிருந்தாங்க. உண்மையிலேயே இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தது. நம்மளை இந்த அளவுக்கு எல்லாருமே நல்லா வாட்ச் பண்ணிகிட்ருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே என்னோடய ஆசைகள் தான், ரொம்ப நாள் ஆசைகள் தான். இதெல்லாம் ஒன்று ஒன்றா தான் வந்து நிறைவேறும். ஸ்டாண்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ யூடியூப் சேலரி வந்துச்சுன்னா வந்து வாங்கிடுவேன். இப்போ உள்ள கோயிலுக்கு இருக்கிறவங்களுக்கு வந்து சாப்பாடு செஞ்சு போடலான்னு தான் பிளானில் இருந்தோம். சாதனாப்பா வந்து பிறந்த நாளைக்கு செய்யலான்ட்டு பிளானில் இருந்தோம். அன்றைக்கி அவங்களுக்கு லீவ் இல்லை, செய்யறதுக்கு முடியல. சாட்டர்டே சண்டேயில் செய்யலான்னு பார்த்தோம்னா அதுக்கப்புறம் தான் இந்த க்ளீனிங் வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த க்ளீனிங் வேலை எதுக்காக ஸ்டார்ட் பண்ணுறோங்கிறத நான் வீடியோவில் நான் சொல்கிறேன். அதனால் என்ன ஒரு 15 நாளைக்கு வந்து கரெக்டாக இருக்கும் வேலைகள். இப்போதைக்கு இல்லை, நெக்ஸ்ட் மந்த்து கண்டிப்பாக சாப்பாடு செஞ்சு போடலான்னு தான் வந்து பிளானில் இருக்கிறோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு கோயிலுக்கெல்லாம் இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்து. இனிமேல் தொடர்ந்து வந்து செய்யணுன்னு தான் நாங்கள் நானும் சாதனாப்பா வந்து பேசிகிட்ருக்குறோம். அது சாதனாப்பா பிறந்த நாள்லேருந்தே நான் ஸ்டார்ட் பண்ணலான்னு தான் வந்து நினச்சிட்டு இருந்தேன். அதுவும் வந்து ஏதோ ஒரு காரணம் ஆனால் தடுத்துக்கிட்டே தான் இருக்குது, செய்ய முடியாமல் தான் இருக்குது. நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் மந்த் வந்து நான் செஞ்சிருவேன். நேற்று விலாகில் வந்து பார்த்திங்கன்னா காலை வேலைகள் வரைக்கும் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். காலையில் டிஃபன்லாம் வந்து சாப்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அடுத்த வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நிறைய சிஸ்டர் சொன்னது மாதிரி டிவி தான் வந்து வாங்கிட்டோம், புக் பண்ணியாச்சு. நாளைக்கு வந்து டெலிவரி வந்து பண்ணிவிடுவாங்க. இந்த டிவி வந்து ஓடிட்டுருக்கும்போது பின்னாடி வந்து ஒரு மாதிரி ஸ்பார்க் மாதிரி வந்து ஒரு புகச்சி வாடை மாதிரி வந்தது. மாதிரி சரி பண்ணாலும் வேலைக்கு ஆகாது. கிட்டத்தட்ட ஒரு எனக்கு கல்யாணம் ஆன புதுசில் ஒரு 3 மாதத்தில் வாங்கினாங்க அந்த டிவி. இது வரைக்கும் நல்லாவே ஓடிச்சு. கடையில் எந்த ஒரு ப்ராப்ளமே வந்து கொடுக்கல, நல்லா ஓடிட்டு இருந்தது. ஆனால் இப்போ தான் வந்து வீணாக போயிடுச்சு. ஆனால் எனக்கு ரொம்ப நாள் ஆசைங்க, ஆண்ட்ராய்டு டிவி, செவுத்துல மாட்டுற டிவி நல்லா பெரிய சைஸ் வாங்கி அதில் தான் வந்து எனக்கு பிடிச்சதெல்லாம் வந்து பார்க்கணுன்னு ரொம்ப நாள் ஆசை. இந்த டிவி எப்போ வீணாக போகும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வெயிட் பண்ணிகிட்டே தான் இருந்தேன். ஆனால் சாமர்த்தியமாக அது வீணாக போகாமலே தாங்க இருந்தது. ஆனால் இப்போ வந்து வீணாக போயிடுச்சு.
என்னால் இப்போ செலவுகள் இருக்கிற நேரத்தில் இந்த டைமில் வந்து இந்தமாரி எக்ஸ்ட்ரா செலவு வந்து வைக்கிதுன்னு ஒரு பக்கம் கஷ்டமாக இருந்தாலும் புது டிவி வாங்குறோமே அப்படிங்கும்போது ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் தான் இருந்தது. இந்த டிவி வீணாக போனதுமே புது டிவி வாங்குற பிளானில் வந்து சாதனாப்பா வந்துட்டாங்க. அதனால தான் சரி அப்படின்னு டிவி வாங்கினா இந்த இடம்லாம் க்ளீன் பண்ண தானே போகிறோம் அப்படிங்கிறனால கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆக போகுது இந்த இடம்லாம் க்ளீன் பண்ணி. ரொம்ப மோசமாக தான் இருக்குது. சரி இன்றைக்கி சாதனாப்பா லீவ் போட்டிருக்கிறாங்க, நாளைக்கு டிவி வேறு வந்துடும். அதனால் இந்த இடத்துல ஃபுல்லாக இன்றைக்கி க்ளீன் பண்ணிடலாமேன்ட்டு இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அது டிவி ஸ்டாண்டு மேலே, டிவி மேலே, அதுக்கப்புறம் டிவிக்கு அடியில், அந்த ஸ்டாண்டுக்கு அடியிலலாம் பார்த்திங்கன்னா இந்த இன்வெர்ட்ரு, பேட்ரி, ஸ்பீக்கர் இதெல்லாமே வச்சுருந்தோம். எல்லாமே டஸ்ட்டு ஒட்டடை படிஞ்சு தான் இருக்குது. அது எல்லாமே வந்து எடுத்துகிட்டு அந்த ஸ்டாண்டே வந்து எடுத்துகிட்டு போகிறோம். எடுத்துகிட்டு அந்த இப்போ புதுசாக வாங்கினோம் இல்லைங்களா, ரீசெண்டாக அந்த டீப்பாய் வாங்கினோம் இல்லைங்களா, அந்த டீப்பாய் தான் அந்த இடத்துல போடலான்னு இருக்காங்க. அந்த இடத்துல எனக்கு வந்து டிவிக்கு தனியாக கேபினெட் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. நிறைய ஆசைகள் இருக்குதுங்க. நிறைய வாங்க வேண்டிய திங்ஸ்லாம், வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்க வேண்டியதெல்லாம் இருக்குது.
நிறைய
திங்ஸுங்க எனக்கு நான் ஆசைப்படுறது எல்லாமே வந்து வாங்கணும். அது சொல்லப்போனால் லிஸ்ட்டு வந்து ரொம்ப பெருசாக போயிட்டே இருக்கும். அது ஒரு லிஸ்ட்டே வந்து போட்டு வச்சுருக்கிறோம். அதில் ஃபஸ்ட்டு வந்து எது அவசியம், எது முக்கியமானது தேவையோ அதை தான் ஃபஸ்ட்டு வந்து வாங்கணும். அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்த விஷயங்களை வந்து வாங்கலான்னு பிளான் பண்ணியிருக்கிறோம். இப்போதைக்கு டிவி அவசியமாக தாங்க தேவைப்பட்டது. ஏன்னா பசங்க ஒன்றும் லேப்டாப் இல்லை, ஃபோன்லேயே வந்து இருக்கிறாங்க. டிவி இல்லாமலே நம்மளுக்கும் கொஞ்சம் போர் அடிக்குது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மெயினாக டிவி வீணாக போனதுமே வந்து வாங்கியாச்சு. இதுக்கு முன்னாடி வந்து வாஷிங் மிஷின் கூட வந்து வீணாக போனது, அது இல்லாமல் கூட வந்து கையால் கூட துணி துவச்சிக்கலாம்னு சொல்லிட்டு 1 இயர் வந்து வாங்காமலே ஓட்டி விட்டுட்டேன். அப்புறம் கொஞ்சம் உடம்பு முடியலைங்கிற காரணத்தினால அதை வாங்கியாச்சு. இதேமாரி தாங்க எதை முக்கியமாக அவசியமாக தேவைப்படுதோ அதை மட்டும் தான் வந்து வாங்கிட்டுருக்குறோம். பார்த்திங்கன்னா இன்றைக்கி க்ளீனிங் வேலை வந்து குடும்பமாக 4 பேரும் சேர்ந்து தாங்க வந்து செஞ்சிட்ருந்தோம். பசங்களும் வீட்டில் இருக்கனால அவங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த டிவி ஸ்டாண்டு மேலே இருந்த அதை எல்லா திங்ஸும் நான் எடுத்துட்டேன். அவங்க அந்த ஒயரிங்லாம் வந்து வேறு ஏதோ செட் பண்ணுற வேலையெல்லாம் இருந்தது, அதை அந்த வேலையை அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்கள் மற்ற இந்த வேலைகளை துடைக்க வேண்டியது, இந்த செட்டாப் பாக்ஸில் நம்ம வந்து எடுத்து வைக்கணும். சன் டைரக்ட் தான் வச்சுருந்தோம். இப்போ ஜியோ ஒய்ஃபை கனெக்ஷன் எடுத்ததுனால இப்போ அது வந்து எடுத்து அது யூஸ் ஆகலை, நம்ம எடுத்து பத்திரமா எடுத்து வைக்கணும்.
ரப்பர் பேண்ட் எடுத்து வா. அந்த பாக்ஸ் அப்பா வச்சிருந்தாங்க. அந்த பாக்ஸ் அப்பா வச்சிருந்தாங்களே. ஆமா, அந்த ரப்பர் பேண்ட் பாக்ஸ் எல்லாம். இந்த ஒயர் இருக்காங்க
அந்த அதுக்குள்ள
செட்டா பாக்ஸ் உள்ள தானே?
ம்.
ஏய், ஆ எடுத்து வா, அதெல்லாம் எடுத்து வா. இந்த ஒயர் எதுக்கு?
இதுவும் இதுக்கு தான்.
கம்மி எங்க ஏற்கனவே ஒன்று இருக்குல்ல அது உள்ள.
இருக்குங்க, இருக்கு.
ஆ சரி, அது வை. அந்த புது ஒயர் தான் சார்.
நான் கொடுங்க, நானும் ஒன்று படிக்கிறேன். கொடுங்க, நானும்.
நீனு ஒன்று துடைக்கிறியா?
ஆ ஓகே, கொடுங்க.
தொட.
ஃபஸ்ட்டு இரு.
ஃபஸ்ட்டு இது அழகாக துடைக்குதே என் செல்லா.
ஆமாம், நானும் கொழ தொடப்பேன்.
ஒயரெல்லாம் அப்படியே பிச்சு போட்ட மாதிரி இருக்குது. நூடுல்ஸு அப்படியே கொதறி கிடக்கும்ல, அதை மாரி கிடக்கு.
ம்
இதெல்லாம் டேடி தான் சரி பண்ணுவாங்க.
அம்மா அவுத்துருங்க அதை.
டேடி சரி பண்ணுவார்.
இந்த பிங்க் கலர் அழகா இருக்குல்ல?
அது பிங்க் கிடையாது.
ஆமாம், ரெட்டு தான். அவள் பிங்க்குன்னு மாற்றி சொல்கிறா அவள்.
இல்ல.
என் செல்லக்குட்டிக்கு எல்லாம் தெரியும்.
எல்கேஜி கூட படிக்காம வரோம்.
எல்கேஜி கூட படிக்காம என் செல்லக்குட்டி எல்லாம் படிச்சுட்டு எல்லாம் தெரியுது இதுக்கு.
சரி, நீ ஹிந்தில அ இ சொல்லு பாப்போம்.
சாதனா இங்க வா.
அ ஆ இ இல்ல அ
இல்ல இல்ல, கக்கா கக்கன்னு சொல்லு.
கக்கக
கக்க ககன
ஜெயிச்சு வெளியில கொண்டு வை, வராண்டாவில் கொண்டு வை.
ம் சச்ச
கக்க ககன
அப்படியே கீழே கொட்டாமல் எடுத்துட்டு போ பார்த்து.
ம் ம் ம்.
சச்ச ஜஜன தத்த ததன பப்ப பபன.
பார்த்திங்கன்னா இந்த டேபிள் அந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு இங்கே ஃபுல்லாக வந்து பெருக்கி தள்ளணுங்க. ரொம்ப குப்பையாக கிடக்குது. இதெல்லாமே வந்து பெருக்கி தள்ளிட்டோம்னா சாதனா பங்காங்க வந்து டிவி வைக்கிறதுக்கு வந்து செட் பண்ணிவிடுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகுதுங்க க்ளீன் பண்ணி. க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டோம்னா இப்படி தாங்க வந்து கிடக்கும். சரி, நம்ம டிவி வாங்கும்போது க்ளீன் பண்ண தானே போகிறோம் அப்படிங்கிறனால அலட்சியமாக தான் இந்த இடத்த வந்து க்ளீன் பண்ணாமலே விட்டுருந்தேன். அந்த டேபிளெல்லாம் ஃபுல்லாக வந்து ஒட்டடை தான் இருக்குது. இதை எல்லாமே சரி பண்ணணும். இந்த டிவி வச்சுருக்கிற ஸ்டாண்டு மேல் பக்கம்லாம் வந்து அப்பப்போ க்ளீன் பண்ணிவிடுவேங்க. உள்ள அடி பக்கம் தான் வந்து நான் மாதத்துக்கு ஒரு தடவை வந்து க்ளீன் பண்ணுவேன். அதனால தான் அந்த இடம்லாம் அப்படி ரொம்ப மோசமாக கிடக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு என்னுடைய ரொம்ப நாள் ஆசை நிறைவேறுதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது என்னென்னு வந்து நான் சொல்கிறேன். வீட்டுக்கு ரொம்ப நாளாக நான் பெயிண்டிங் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தேங்க. லாஸ்ட் இயரே வந்து சொன்னேன். அவங்க அடிச்சு தரேன் அடிச்சு தரேன்ட்டு அப்படியே வந்து விட்டுட்டாங்க. இப்போ செவரெல்லாம் வந்து காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. நான் வீடியோவில் வந்து லாங்காக காமிக்கிறனால உங்களுக்கு வந்து செவரில் கிறுக்கி இருக்கிறதெல்லாம் வந்து தெரியாது. இப்போ க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. ரொம்ப ரொம்ப அசிங்கமாக இருக்கும்.
இதெல்லாம் பெயிண்ட் அடிச்சதுக்கப்புறம் ஏதாவது பண்ணிங்கன்னா அவ்வளோதான்.
இந்த நாய் அவங்களும் சொல்லணும்.
போட்டு கரண்டியை வச்சு கொத்துவியா வெற்றி, இல்லை எதனாவது வச்சு கீறி விட்டுக்கிட்டே இருப்பியா பெயிண்ட்டை?
நான் கரண்டியை வச்சு தானே தட்டி இருக்கிறேன்.
இதோ இங்கெல்லாம்.
தம்பி பெயிண்ட் அடிச்சதுக்கப்புறம் இந்த வேலை பண்ணவே கூடாது. அப்புறம் வீடு அசிங்கமாக இருக்கும். நம்ம வீடை பார்த்துட்டு என்ன அப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க எல்லாரும். சரியா?
வீட்டில் சின்ன பசங்க இருந்தாலும் இந்த மாரி தாங்க வீடு வந்து ரொம்ப அசிங்கமாக தான் இருக்கும். செவுத்துல கிறுக்கி வைக்கிறது இது மாரி எதனாவது வேலை பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. வெற்றிக்குட்டி வந்து சின்ன குழந்தை இருக்கும்போது கூட அந்த அளவுக்கு இல்லைங்க, ரொம்ப கண்ட்ரோலாக வச்சுருந்தேன். அவன் கொஞ்சம் விளாட ஆரம்பித்து சேட்டை பண்ண ஆரம்பித்து சொன்ன பேச்சு கேட்காம இருக்கும்போது தாங்க இந்த மாரி வேலையெல்லாம் வந்து பண்ணுறான். செவுரு ஃபுல்லாகவே ரூமு எல்லா இடமும் ஃபுல்லாக கிறுக்கி வச்சுருப்பான். அது இல்லாமல் அந்த கரண்டி கிச்சனில் இருக்கிற கரண்டிலாம் எடுத்துகிட்டு வந்து விளையாடுறங்கிற பேரில் செவுரு ஃபுல்லாக கொத்தி விட்டுக்கிட்டே இருப்பாங்கங்க. சொன்னாலும் வந்து கேட்க மாட்டான். இந்த ஹாலு ஃபுல்லாக தாங்க அதுமாரி பண்ணி வச்சுருப்போம். ரூம்லலாம் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த டோரில் செவுருலலாம் அந்த க்ரையன்ஸால் ஸ்கெட்சால் கிறுக்கி வச்சுருப்பான். ஆனால் அந்த ஹாலில் மட்டும் தான் கொத்தி வச்சுருப்பான். ஹால் தான் பார்க்க ரொம்ப அசிங்கமாக இருக்கும்.
யாராவது கெஸ்ட்டு வந்தாலும் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. வீடு வந்து நான் என்ன தான் வந்து க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சுருந்தாலுமே இந்த செவுரெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்கிறதுனால பார்க்கவே எனக்கே ஒரு மாதிரியாக இருக்கும். வரவங்க என்ன நினைப்பாங்களோன்னு எனக்கு அது ஒரு கில்ட்டியாகவே இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் நான் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருந்தேன், எனக்கு இல்லைன்னா ஹாலுக்கு மட்டுமாவது பெயிண்டிங் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தேன். அப்புறம் ஏதோ ஒரு வழியாக இந்த வாட்டி வந்து ஒத்துக்கிட்டாங்க. இப்போ திடீர் பிளான் தான், இந்த மாதம் நாங்கள் இது பண்ணுவோன்னு எதிர்பார்க்கவே இல்லை.
என்ன
நினச்சாங்களோ தெரியல. சரி திடீர்னு சரி இந்த மாதம் நம்ம வீடு பெயிண்ட் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லி வந்து கேட்டாங்க. அங்கே கேட்டதுமே எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. எப்படா இது இந்த வேலையை செஞ்சு முடிக்க போகிறோங்கிறது. ஏன்னா வந்து பெயிண்டிங் வந்து நாங்கள் ஆள் வச்சு பண்ண போகிறது கிடையாது, நாங்களே தான் வந்து வீடு ஃபுல்லாகவே பெயிண்ட் பண்ண போகிறோம். அதனால் வேலைகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இதே வந்து காலியான வீடு எந்த பொருளும் இல்லைன்னா கடகடன்னு சும்மா ஒரு ஒட்டடை அடிச்சு விட்டோமா, ஒரே நாளில் வந்து பெயிண்டிங் பண்ண வேலை முடிச்சோமான்னு வேலை முடிஞ்சிடும். கீழ் வீடு கூட நாங்களே தாங்க பெயிண்ட் அடித்து கொடுத்தோம். புதுசாக ஒருத்தவங்க வரும்போது வீடு எம்டியாக இருக்கும்போது அங்கே ஈஸியாக வந்து கடகடன்னு பெயிண்ட் அடித்து கொடுத்துட்டோம். ஆனால் இப்போ நாம் மேலே வீட்டில் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா திங்ஸ் எல்லாமே இருக்கிறதுனால வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். கஷ்டமான வேலையாக இருந்தாலும் வேறு வழி இல்லை, நாங்கள் தான் செஞ்சாகணும். நம்ம வெளியில் ஆள் கூட்டிகிட்டு வந்து செஞ்சோம்னா ரொம்ப செலவுகள் அதிகமாகும். இதே நாமளே செஞ்சோம்னா ரொம்ப செலவு வந்து கம்மி தான். அதனால் பரவாயில்ல, சிரமம் இருந்தாலும் பரவாயில்ல, கஷ்டமாக இருந்தாலும் நாமளே செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 20 நாள் கிட்ட கணக்கு வச்சுருக்கிறோம். அவங்களுக்கு ஆஃபீஸ் வேலையும் போயிட்டு வந்து ஈவினிங் டைமில் தான் வேலையை வந்து பார்க்கணும், இல்லை லீவ் டைமில் தான் வந்து பார்க்கணுங்கிறதுனால கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும் பெயிண்ட் பண்ணுறதுக்கு. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ரூம் மாரி வந்து பிளான் பண்ணிக்கணும். ஒரு ரூமில் இருக்கிறது எல்லாத்தையும் கொண்டு வந்து ஹாலில் வச்சுட்டு அந்த ரூமை ஃபுல்லாக ஓட்டர் அடிச்சுட்டு பெயிண்ட் பண்ணிவிட்டு திருப்பி அதெல்லாம் போய் அந்த ரூமில் அரேஞ்ச் பண்ணிவிட்டு திருப்பி அடுத்தது இன்னொரு ரூம் எடுக்கணும். அதுமாரி ஹாலு கிச்சனு அப்படின்ட்டு போயிட்டே இருக்கும். பெயிண்ட் அடிக்கிற வேலை ரொம்ப கஷ்டம் தான், இருந்தாலும் கொஞ்சம் சிரமம் பார்க்காம பண்ணி தான் ஆகணும். அவங்க பெயிண்ட் அடித்து கொடுக்குறேன்னு சொன்னதுமே எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. எவ்வளோ வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணுறேன்னு சொல்லிட்டேன். பசங்களும் கூட ஹெல்ப் பண்ணுவாங்க. அங்கே குடும்பமாக சேர்ந்து தான் நாங்கள் இந்த வேலையெல்லாம் வந்து செய்வோம். அது ஒரு ஜாலியாக தான் இருக்கும். பார்த்திங்கன்னா அந்த டிவி வைக்கிற இடம் மட்டும் வந்து அவங்க கொஞ்சம் ஒழிச்சு கொடுத்துட்டாங்க. நான் கொஞ்சம் வந்து ஒட்டடெல்லாம் அடிச்சுட்டு அந்த இடத்த வந்து நல்லா பெருக்கி கொடுத்துட்டு அவங்க வந்து வேறு அந்த டீப்பாய் போட்டு செட் பண்ணிவிடுவாங்க. அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா மதியம் சமையல் வேலையை வந்து பார்த்துட்டு இருந்தேன். கொஞ்சம் சமையல் வேலை இன்றைக்கி அதிகம்தான். இன்றைக்கி வந்து தேங்காய் பால் புலாவும் அதுக்கப்புறம் வந்து பன்னீர் கிரேவி தான் வந்து பண்ணுறேன். இந்த ரெண்டு ரெசிபியுமே நான் அன்றைக்கி வந்து செய்கிற அன்றைக்கி வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். பார்த்திங்கன்னா சாதனாப்பாவும் இந்த டிவி வைக்கிற இடத்த வந்து சரி பண்ணிவிட்டாங்க. இப்போதைக்கு அந்த டீப்பாய் வச்சு தான் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. டிவியெல்லாம் வந்ததுக்கப்புறமா அப்புறம் கொஞ்சம் சந்தர்ப்பம் படும்போது அந்த டிவி வைக்கிறதுக்குன்னா கேபினெட்டு இப்போ நியூ நிறைய மாடல் வந்திருக்கு இல்லைங்களா, உட்டன் ஒர்க் பண்ணிலாம் வருது இல்லைங்களா, அதுமாரி தான் வாங்கணும்னு எனக்கு ஆசை. அது அப்போ சமயம் பார்த்து அது வாங்கிக்கலான்ட்டு இருக்கிறோம். அது வாங்குற வரைக்கும் இந்த டீ பாயில் தான் வந்து மற்ற திங்ஸ்லாம் வந்து வச்சுருக்க போகிறோம். இந்த டேபிள் வந்து பார்த்திங்கன்னா இது ஆல்ரெடி வந்து கீழே அந்த கம்பிலாம் உடஞ்சதை தான் பற்ற வச்சு தான் வச்சுருக்கிறோம். கொஞ்சம் போலாக தான் இருக்கும். இருந்தாலும் சரிம்மா இது வந்து மேலே மாடியில் கொண்டு போய் போட்டுடலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம். பசங்க ஈவினிங் டைமில் வந்து உட்காந்துருக்கிறதுக்கு, இல்லை நைட்டில் நாங்கள் மேக்ஸிமம் மாடியில் உட்காந்து சாப்பிடுவோம் இல்லைங்களா, அதுக்கு சாப்பிட்றதுக்குலாம் யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக மேலே கொண்டு போய் போட்டுடலான்ட்டு இருக்கிறோம். இப்போதைக்கு இங்கே வெளியில் வரண்டாவில் கொண்டு வந்து வச்சு இந்த தேவையில்லாத இந்த பழைய ஜாமான்லாம் வருவாங்க இல்லைங்களா, அவங்கள்ட்ட போட வந்த திங்ஸ் எல்லாமே இந்த டேபிள் இப்போ அடுக்கி வச்சிடலான்ட்டு கொண்டு வந்து வெளியில் வச்சுட்டாங்க.
நான் சமையல் வேலையை வந்து பார்த்துக்கிட்டே தாங்க இந்த ரூமையும் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்துட்டேன். சாதனா ஆல்ரெடி இந்த ஷெல்ஃபில் இருக்கிறது முக்கால்வாசி ஒழிச்சு கொடுத்துட்டேன். மேலே கையில் எட்டாத வரைக்கும் வந்து இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் வந்து நான் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். மற்றபடி மேலே லாஃப்ட்டில் இருக்கிறதெல்லாம் வந்து எல்லாமே எடுக்கணும். இந்த ரூமை ஃபுல்லாகவே எல்லாம் எடுத்துகிட்டு ஃபுல்லாக ஓட்டை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பட்டி பார்க்கணும். எந்தெந்த இடத்துல ஃபுல்லாலாம் பட்டி பார்த்துலாம் நாங்கள் பெயிண்ட் பண்ணலை. எந்தெந்த இடத்துலலாம் அந்த பட்டி பார்க்கணுமோ அங்கே மட்டும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து பெயிண்ட் பண்ண போகிறோம். வீடு கட்டினப்போ பெயிண்டிங் பண்ணது தாங்க. 6 வருஷம் ஆகிடுச்சி. கண்டிப்பாக 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது வந்து பெயிண்டிங் பண்ணணும்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் இப்போ தான் வந்து பண்ணுறோம். இந்த வாட்டி சாதனாக்கு பிடிச்ச கலர் தான் வந்து பண்ண போகிறோம். வீடு கட்டினப்போ நாங்கள் எதுவும் கலர் சூஸ் பண்ணல, எல்லாமே இன்ஜினியர்கிட்டே வந்து விட்டுட்டோம். நீங்கள் உங்களுக்கு என்ன பிடிக்குதோ செஞ்சுருங்கன்னு சொல்லிட்டோம். அதனால் அவங்க விருப்பப்படி தான் பெயிண்ட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இந்த வாட்டி எங்கள் விருப்பப்படி எங்களுக்கு பிடிச்ச கலர் தான் நாங்கள் அடிக்க போகிறோம். இந்த ஷெல்ஃபுக்கு விண்டோஸ்க்கு போட்டிருக்கிற ஸ்க்ரீன் எல்லாமே ரொம்ப ரொம்ப பழசாக போயிடுச்சுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது தெரியாது, நேரில் பார்த்தா வந்து தெரியும். ஷெல்ஃபுக்கெலாம் வந்து சாரியில் தான் தைச்சி போட்டிருப்பேன். இந்த மெயின் டோருக்கு விண்டோஸ்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா மீஷோவில் முன்னாடி வாங்கினது தான், ரொம்ப ரேட் கம்மியில் வாங்கினேன். இவ்வளோ வருஷம் வந்தது பெரிய விஷயந்தான். வீட்டுக்கு வந்த புதுசில் வாங்கினேன். அந்த வளையம் எல்லாமே ரொம்ப துரு பிடிச்சி போயிடுச்சு. எல்லாத்துக்குமே சேர்த்து புதுசாகவே வந்து வாங்கிடலாமா இல்லை வந்து சாரியில் ஏதாவது தைச்சி போடலாமா அப்படிங்கிறது ஒரே கன்ஃபியூஷனாக தான் இருக்குது. அது புதுசாக வாங்குவேன்னா என்ன பண்ணுவாங்கிறது போக போக தான் நான் வந்து எனக்கே தெரியும். மீஷோவில் பார்ப்பேன், விலை கம்மியாக இருந்தால் வாங்கிடுவேன், கொஞ்சம் அதிகமாக இருந்தால் அது அப்புறம் தள்ளி போட்டுருவேன். அப்புறம் எப்பயாவது சந்தர்ப்பப்படும் போது தான் வாங்குவேன். பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் ஷெல்ஃப்லாம் ஒழிச்சு கொடுத்துட்டு சமையல் வேலையை ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிச்சிட்டோம். சாப்பிட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திருப்பி அடுத்த வேலையை தான் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். பார்த்திங்கன்னா இந்த கட்டிலும் கொண்டு போய் வெளியில் ஹாலில் போட்டாகணும். அப்போ தான் கொஞ்சம் பெயிண்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கட்டிலும் கீழே என்ன தான் நான் எதுவுமே தம் பண்ணி வைக்கக்கூடாதுன்னு வந்து பார்ப்பேங்க. ஆனால் ஏதாவது ஒன்று சேர்ந்துக்கிட்டே தான் இருக்குது கட்டிலும் கீழேயும். அதெல்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு தேவையில்லாதது நிறைய இருக்குங்க. இந்த வாட்டி வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணும்போது பாதி வந்து ஒழிச்சு தேவையில்லாதெல்லாம் தூக்கி போட்டுடலான்ட்டு இருக்கிறேன். லாஃப்ட்டில் இருந்தது எல்லாத்தையும் கீழே இறக்கியாச்சுங்க. எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து கொடுக்க கொடுக்க பசங்க தான் கொண்டு போய் ஹாலில் வந்து வைக்கிறனால கொஞ்சம் கண்ணாமண்ணான்னு வச்சுருக்குறாங்க. அதனால தான் வீடு ரொம்ப மோசமாக இருக்குது. இதை நான் கொண்டு போய் வச்சுருந்தேன்னா கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வந்து வைப்பேன். அந்த பொங்கல் டைமில் கூட வந்து சொல்லியிருந்தாங்க பெயிண்ட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு அடித்து தரேன் தான் அப்போ சொன்னாங்க. அதனால தான் பொங்கல் க்ளீனிங் பண்ணும்போது கூட நான் அந்த வாட்டி லாஃப்ட்லாம் வந்து க்ளீன் பண்ணாமலே இருந்தேன். ஆனால் அந்த டைமில் வந்து அவங்க அடித்து கொடுக்கல, அப்படியே வந்து விட்டாச்சு. இப்போ அதுக்கு இப்போ பெயிண்ட் அடிக்கிறதுக்கான சந்தர்ப்பம் எங்களுக்கு இப்போ தான் வந்தது. அதனால் இப்போ தான் வந்து ஃபுல்லாகவே எல்லாமே வீடே ஃபுல்லாக க்ளீன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து க்ளீன் பண்ணுறதுனால கண்டிப்பாக வந்து பொங்கலுக்கு வந்து மேலே லாஃப்ட்லாம் எதுவுமே வந்து க்ளீன் பண்ண மாட்டேன். ஒவ்வொரு வருஷம் வந்து லாஃப்ட்லாம் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டி தேவையில்லாதெல்லாம் வந்து ஒழிச்சு போட்டுட்டு மீதி தேவையானது மட்டும் எடுத்து வைப்போம். ஆனால் நெக்ஸ்ட் இயர் வந்து திருப்பி க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா திருப்பி தேவையில்லாதது நிறைய சேர்ந்து போய் நிற்கும். அது எப்படி தான் சேருதுன்னே வந்து தெரியாது. ஒவ்வொரு வருஷமும் அவ்வளோ வந்து தூக்கி போடுவோம். இந்த வாட்டி வந்து கண்டிப்பாக நிறைய எது எது தேவை தேவையில்லைங்கிறதெல்லாம் பார்த்துட்டு தேவையானதை மட்டும் வச்சுட்டு மற்றது எல்லாத்தையும் தூக்கி போடலான்னு தான் இருக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா டிவி ஸ்டாண்டு மேலே இருந்தது, கீழே இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரூமில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, கட்லிங் கீழே இருந்ததுன்னு திங்ஸ் ஏகப்பட்டது இருந்ததுங்க. எல்லாமே இந்த ரூமு ஹாலில் தான் பரப்பி வச்சுருக்குறாங்க.
வீடு பார்க்க கண்ணாமண்ணான்னு தான் இருக்குது. எனக்கே பார்க்க டென்ஷனாக தான் இருக்குது. எப்படா இதெல்லாம் வந்து பெயிண்ட் அடிச்சுட்டு இந்த ரூமில் கொண்டு வந்து அடுக்கி வைக்க போகிறோங்கும் போது நினச்சி பார்க்கும்போதே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இதெல்லாம் வேறு வழியில் செஞ்சு தான் ஆகணும். எல்லாமே ரூமு ஃபுல்லாக வந்து ஒழிச்சதுக்கப்புறமா நான் வந்து பார்த்திங்கன்னா சும்மா லைட்டாக ஒட்டடை தட்டி விட்டுட்டு அந்த ஷெல்ஃப்லாம் வந்து பெருக்கி தள்ளி கொடுத்துட்டேன். சாதனாவும் அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அந்த செவுரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓதங்காற்று, இந்த மழை டைம்லலாம் ஓதங்காற்று காற்று ஒரு மாதிரி அந்த பெயிண்டெல்லாம் முன்னாடி அடிச்சாலும் உப்பி உப்பிட்டு ஒரு மாதிரியே இருந்தது. அது எல்லாமே நல்லா சுரண்டிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துலலாம் லைட்டாக பட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் அங்கே வந்து பெயிண்ட் பண்ணணும். ரூம் ஃபுல்லாக இல்லைங்க, ஓரளவு அங்கங்கே இதுமாரி பெயிண்ட்லாம் கொஞ்சம் உப்புனா மாரி தான் இருக்குது. ஏன்னா இந்த ரூமில் வந்து மழை பெஞ்சால் ரொம்ப ஓதம் காக்குது, ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும். இந்த மழை டைமில் இந்த ரூமுக்கு வந்தாலும் ரொம்ப குளிர்ற மாதிரியே இருக்கும். அப்புறம் அங்கே ஃபுல்லாக நானும் வந்து ஓரளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லாக சுரண்டி கொடுத்துட்டேன். காலையிலேருந்து பார்த்திங்கன்னா இந்த ரூமை வந்து இது நாலாவது வாட்டி பெருக்கி தள்ளிட்டு இருக்கிறேன். ஏன்னா நம்மளும் அந்த இடத்துல கால் வச்சு நடந்து நடந்து போயிட்டுருக்கனால நம்மளுக்கு ஒரு மாதிரியாக இருக்கிறதுனால அப்பப்போ பெருக்கி தள்ளிகிட்டே தான் இருந்தேன். இந்த ரூமை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து ஒழிச்சாச்சுங்க. நம்ம வந்து பெயிண்ட் அடிக்கிற வேலை தான். போய் அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வாங்கணும். ஆல்ரெடி கீழ் வீட்டில் வந்து பெயிண்ட் அடிக்கும் போது அந்த பெயிண்ட் அடிக்கிற அந்த ப்ரஷ்ஷு, அந்த ரோலர் எல்லாமே இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா பெயிண்ட், இந்த பட்டி அதெல்லாம் வந்து வாங்கிட்டு வர வேலையெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு போய் வாங்கிட்டும் வந்துட்டோம். பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருக்குங்கிறத ஒரு கிளான்ஸ் வந்து காமிச்சிடுறேன். அப்புறமா கடைசியாக வந்து பெயிண்ட் அடித்ததுக்கப்புறம் அந்த ரூம் அரேஞ்ச் பண்ணினதுக்கப்புறம் தான் வந்து காமிக்கலான் இருக்கிறேன். அப்பப்போ இடையில நாங்கள் எப்படி பெயிண்ட் பண்ணுறோங்கிறத லைட்டாக விளாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடைக்கும் போயிட்டு பெயிண்ட்லாம் வாங்கிட்டு வந்துட்டோங்க. வரது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருந்ததுனால சாதனா தான் இன்றைக்கி டிஃபன் செய்ய சொல்லியிருந்தேனுங்க. ரொம்ப பெருசாலாம் இல்லை, இட்லி சுட்டு கார சட்னி வந்து பண்ணணும், அவ்வளோதான். அதை அவள் வந்து பண்ணிவிடுவான். நான் வந்து பார்த்திங்கன்னா சிங்கில் கொஞ்சம் பாத்திரம் கிடக்குது, அதை வந்து விளக்கணும். வெற்றிக்குட்டிக்கு வந்து ஹோம்ஒர்க் வந்து சொல்லி கொடுக்கணும். அதுக்கப்புறமா சாப்பிட்டதுக்கப்புறமா சாதனா அப்பா கூட அந்த ரூமில் வந்து அந்த பட்டி அடிக்கிறதுக்கு கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்ணணும். அதுக்கப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த ரூமில் பெயிண்டிங்க்கு தேவையானது எல்லாமே வந்து முன்கூட்டியே என்னென்ன பண்ணணுங்கிறதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி டே ஃபுல்லாகவே ரொம்ப வேலையாக தாங்க வந்து போயிட்டு இருந்தது. எல்லாம் சேர்ந்து தான் வந்து செஞ்சுக்கிறதுனால கொஞ்சம் ஜாலியாக தான் வந்து போச்சு. இந்த டேவே கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. வீடு உள்ளே ஃபுல்லாக வந்து பெயிண்ட் அடித்து முடிக்கிற வரைக்கும் நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு ஒழிக்கிறது, அதுக்கப்புறம் பெயிண்ட் பண்ணுறது, அப்புறம் திருப்பி அரேஞ்ச் பண்ணுறது, இந்தமாரி வீடியோஸாக தான் வரும். கண்டிப்பாக இந்த க்ளீனிங் வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும் தான் நினைக்கிறேன். விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.